கம்மியான பட்ஜெட்ல சன்ரூஃப் மாடலுங்க. அதுவும் வண்டியில 8 ஏர் பேக் இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வேரியன்ட் வண்டிங்க. மைலேஜும் நல்லா கிடைக்கும். இந்த வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சன்ரூஃப் வச்ச கார் வாங்கணும்னு ஆசைகள் இருக்கும். அவங்களுக்காகவே லோ பட்ஜெட்ல சூப்பர் கண்டிஷன்ல வண்டி கொண்டு வந்திருக்காங்க. Hi friends, welcome to Santhu Vikki Cars. இன்னைக்கு நம்ம ஷாப்ல என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஒரு ஸ்கோடா லாராங்க. வண்டியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டி. உங்களுக்கு air bag, alloy wheels, ABS brake, 8 air bag வந்துடும். அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட குவாலிட்டியோ சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியில ப்ரொஜெக்டர் லைட் எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டி நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர் 6969. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு 4 வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் பாயிண்ட்லாம் ஒரு 60% மேலேயே இருக்கு. வண்டியோட அவுட்லைன் பாருங்க. வண்டியோட அவுட்லைன் ரொம்ப தெளிவாவே இருக்குங்க. வண்டியில ஏசி சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. ஏசி எல்லாம் பாத்தீங்கன்னா சில்னஸ் பயங்கரமாவே இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு நீங்க உள்ள உட்காந்தீங்கன்னா சொகுசோ சூப்பரா இருக்கும். வண்டியோட மைலேஜும் நல்லா கிடைக்குங்க. உங்களுக்கு டீசல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே சூப்பரா இருக்கு. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மோட்டர் டைப்ல வந்துடும். ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் பயங்கரமா இருக்குங்க. வண்டியில உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டியில 8 ஏர் பேக் வந்துடும். சென்டர் லாக் எல்லாமே வண்டியில வந்துடும். அது மட்டும் இல்ல, ரூஃப் பாருங்க. வண்டியில சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. நிறைய பேர் வீட்டுல சின்ன பிள்ளைங்க எல்லாமே வச்சிருப்பீங்க. பெரிய ஆட்களுக்கு நிறைய பேர் எல்லாருமே ஆசையோட எதிர்பார்க்க வண்டி மொட்டை மாடி வண்டிங்க. வண்டியோட பேக் சைட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. 2009 மாடல். நம்ம வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்சூரன்ஸ் நெக்ஸ்ட் ஜனவரி வரைக்கும் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கேர்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,87,000 ரூபாய் தாங்க. ஆமாங்க, இந்த பட்ஜெட்ல யாராலுமே கொடுக்க முடியாது. நம்ம சந்துவிக்கி கேர்ஸ்ல இது போல நிறைய வண்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2009, நம்பர் ஆஃப் ஓனர் 4 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. டீசல் வேரியன்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, projector light, ABS brake, alloy wheels, 8 air bag இப்படி எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வண்டியில வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கேர்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் 1,87,000 ரூபாய் தாங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.